டே பண்டி, உன்னை காலையிலிருந்து கடைக்கு போன்னு சொல்லிட்டு இருக்கேன். மணி ஆறாக போது இவ்வளோ லேட்டாக போகிறேன்னு சொல்கிறீங்க. ஆறு மணிக்கு மேலே போயிட்டு எப்படா திரும்பி வர போறீங்க?
பெரியமா, நம்ம ஊருக்குள்ள என்ன பெரியமா பயம்? காலையில இருந்து நாங்க கொஞ்சம் வேலையா இருந்தோம், அதான் போக முடியல. நம்ம பாட்டி கடை தானே, நாங்க சீக்கிரமா போய் வாங்கிட்டு வந்துடுறோம் பெரியமா. நீங்க எங்களை பத்தி பயப்படாதீங்க. கூடைய கொடுத்துட்டு லிஸ்ட்டை மட்டும் சொல்லுங்க.
அந்த பாட்டி உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. சரி சீக்கிரமா போங்க, லிஸ்ட்டு கூடக்குள்ளேயே வச்சிருக்கேன்டா, வாங்கிட்டு தயவு செஞ்சு நேரம் காலத்தோட வாங்க.
பண்டி, சிண்டு, எனக்கும் ரொம்ப போர் அடிக்குதுடா. நானும் உங்க கூட கடைக்கு வரட்டுமா?
நான்சி, மணி ஏற்கனவே ஆறாச்சு. கடைக்கு போய் சேர்றக்கே ஏழு ஆகும். கடையில சாமானெல்லாம் வாங்கிட்டு ரிட்டர்ன் வரும்போது எட்டு ஒன்பது மணி ஆயிரும் நான்சி. உங்க அம்மா கண்டிப்பா லேட் ஆச்சுன்னா திட்டுவாங்க, சரியா?
நான்சி எங்கள் அம்மா லேட் ஆச்சுன்னா திட்டுவாங்க. என்னெல்லாம் பார்த்து உங்கள் ரெண்டு பேத்துக்கு சுத்தமாக பயம் கிடையாதுடா.
பெரியமா பேசிட்டே இருந்தா கடைக்கு போயிட்டு வரக்கு லேட் ஆயிரும் பெரியமா. ஏற்கனவே அந்த போற வழியெல்லாம் ஒரு மாதிரியான வழி. வண்டி என்ன சீக்கிரமா வாங்கினா கடைக்கு போய் எனக்கும் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்கு.
பண்டி, சீக்கிரமா வந்தீங்கன்னா நம்ம எல்லாரும் ஒண்ணா படுத்து தூங்கலாம்ல பண்டி?
நான்சி, நான் ஒரு ஃப்ரெண்டை வேற பார்த்துட்டு வர்றதுக்கு லேட் ஆகும். எங்க அம்மா கிட்ட சொல்லாத, சரியா? நான் வர்றதுக்கு லேட் ஆகும் நான்சி, நீ படுத்து தூங்கு. ஐயோ பண்டி அண்ணா, உங்ககிட்ட இந்த வழியா வர வேண்டாம்னு சொன்னேன் இல்ல, இந்த வழியை பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கும்ண்ணா. எதுக்குன்னா இந்த வழியா போயிட்டு இருக்கீங்க? டேய் சிண்டு, என்னோட ஃப்ரெண்ட் அந்த மணி இருக்கான் பாரு, அவன் ஏதோ என்ன பார்க்கணும்னு சொன்னான்டா, அதனாலதான் இந்த வழியா போயிட்டு இருக்கேன், சரியா? அவனுக்கு நான் வேற ஒண்ணு கொடுக்க வேண்டியது இருக்கு, கொடுத்துட்டு சீக்கிரம் போயிடலாம், அதனாலதான் இந்த வழியா வந்தேன். நான் இருக்கும்போது நீ எதுக்கு தேவையில்லாம பயப்படுற? அந்த பக்கம் பாருங்கண்ணா, ஒரு பாலடைஞ்ச வீடு மாதிரி இருக்கு. அந்த வீட்டை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. நான் சீக்கிரமா இந்த இடத்த கிராஸ் பண்ணிருங்கண்ணா. அந்த வீட்டை நீ எதுக்குடா பாக்குற? அங்க பாரு, பாட்டி கடை வந்துருச்சு பாரு.
மணி எட்டாக போகுது. ஆறு மணிக்கே வர்றேன்னு சொன்னாங்க, இன்னும் காணோம். இதுக்கு மேல வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி, கடையை சாத்திட்டு நேரங்காலத்தோட வீட்டுக்கு கிளம்பலாம்.
அண்ணா சீக்கிரம் போங்கண்ணா, அங்க பாருங்க, நான் பாட்டி கடையை சாத்துறதுக்கு முன்னாடி நின்னுட்டு இருக்காங்க. பாட்டி பாட்டி கடையை சாத்தாதீங்க. பாட்டி, எங்க பெரியம்மா போன் பண்ணி சொன்னாங்கல்ல, தயவு செஞ்சு கடையை சாத்தாதீங்க பாட்டி, எங்களுக்கு கொஞ்சம் சாமானை வாங்க வேண்டியது இருக்கு.
ஏண்டா ஆறு மணிலிருந்து நீங்க வருவீங்க வருவீங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், மணி எட்டாகுது. இப்ப வந்து சாமானத்தை கேட்டீங்கன்னா நான் எத்தனை மணிக்கு கடையை சாத்துறது? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், காலையில வாங்க.
ஐயோ பாட்டி, ஒரு ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரதுல லேட் ஆயிருச்சு பாட்டி. கொஞ்சம் முக்கியமான சாமானை மட்டும் நாலு போடுங்க. பெரியம்மா வேற நாளை காலையில சமைக்கிறதுக்கே எதுவும் இல்லைன்னு சொன்னாங்க.
சரி சரி, நாலு முக்கியமான சாமானை மட்டும் வாங்கிக்கோங்கடா. பத்து நிமிஷம் தான் கடையில் இருப்பேன், புரியுதா? என்னென்ன வேணும்னு சீக்கிரமா சொல்லு, எடுத்து கொடுத்துட்டு அம்மாவாசையா இருக்குட நேரத்துல வீட்டுக்கு போகணும்.
பாட்டி நான் சீக்கிரம் சொல்லிடுறேன் பாட்டி. அரிசி ஒரு இருபத்தஞ்சு கிலோ, இட்லி அரிசி ஒரு பத்து கிலோ, அதுக்கப்புறம் கோதுமை மாவு அரை கிலோ, அதுக்கப்புறமா வந்து சர்க்கரை நாலு கிலோ, ஆயில் ரெண்டு கிலோ, அதுக்கப்புறம் ஐயோ என்னமோ சொன்னாங்களே, த்ரீ ரோசஸ் ரெண்டு பாக்கெட்டு, சிந்தால் கொடுத்துருங்க, மெடிமிக்ஸு டவ் ஒரு ரெண்டு கொடுத்துருங்க, கோல்கேட் பேஸ்ட் கொடுத்துருங்க பாட்டி. அதுக்கப்புறமா வந்து எல்லா பருப்புலையும் ரெண்டு ரெண்டு கிலோ போட்டுருங்க பாட்டி.
ஏண்டா அவசரத்துக்கு வாங்குறேன்னு சொல்லிட்டு நாலு மாசத்துக்கு சாமானத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிறியா? சரி சரி, சீக்கிரமா வந்து நீயே எடுத்துக்கோ.
பண்டி அண்ணா, நாளை காலையில எனக்கு நூடுல்ஸ் தான் வேணும். போன தடவையே நீங்க ரெண்டு பேக்கெட் தான் எடுத்தீங்க, இந்த டைம் நாலு பேக்கெட்டா எடுங்கண்ணா. வாரத்துக்கு ரெண்டு பேக்கெட்டாவது வேணும், புரியுதா? மறந்துடாதீங்கண்ணா.
ஐயையோ, நீங்க சாமானத்தை சேர்த்திட்டே போறீங்க.
சீக்கிரம் சொல்லுங்க, நானே எடுத்து தர்றேன்.
பாட்டி அந்த பச்சை கலர்ல பச்சை பயிர் இருக்கு பாருங்க, அது ஒரு பாக்கெட் கொடுங்க பாட்டி. அப்புறம் துவரம் பருப்பு ஒரு ஒரு கிலோ கொடுங்க. அப்புறம் உளுந்து பருப்பு ஒரு ஒரு கிலோ கொடுங்க. அப்புறம் அப்படியே மேலே போங்க பாட்டி. ஆ டவ் சோப்பு ஆ அந்த பாக்கெட்டே ஒன்று கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் மெடிமிக்ஸ் ஒன்று கை கழுவருக்கு ஒன்று கொடுத்துருங்க பாட்டி. அதுக்கப்புறமா வந்து சிந்தால் வேண்டாம். ஆ, வேற என்ன வேற என்ன த்ரீ ரோசஸ், ஐயோ போன தடவை மறந்தே போயிட்டேன். த்ரீ ரோசஸ் ஒரு ஒரு கிலோ பாக்கெட் போட்டுருங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஹை அரிசி டேஸ்டா இருக்கு, வீட்டுல சாப்பிட்டா நல்லாவே இல்ல. இது என்னது, இது மூணு அரிசியா இருக்கு, ஒரு இது பிரியாணி அரிசியா? அதுதான் வாசமா இருக்கு. பாட்டி இருங்க பாட்டி, நானே ஏணி போட்டு எடுத்துக்கிறேன். கோல்கேட்டு இருக்கிறதுலே பெருசு கொடுங்க, இருபதே நாள்ல தீந்து போயிருது. யாரு சாப்பிட்றாங்கன்னே தெரியல. எனக்கு என்னமோ இந்த சிண்டு மேலதான் சந்தேகமா இருக்கு. நூடுல்ஸ் வந்து நிறைய பாக்கெட் வேணும். ஆஹ் போனோடனே இந்த சிண்டு செஞ்சு சாப்பிட்டுருவான். இப்பி ஒரு பாக்கெட்டு, அப்புறம் சால்ட் ஒரு பாக்கெட்டு, அவ்வளவுதான் நினைக்கிறேன் பாட்டி. எல்லாம் எடுத்துட்டேன். ஐயோ பாட்டி இருங்க, இந்த கெலாக்ஸ் மாதிரி ஒண்ணு புதுசா இருக்கே. ஆ இதுதான் காலையில எங்க அம்மா டிஃபன் செய்யறதுக்கு லேட் ஆச்சுன்னா நான் இதையே போட்டு சாப்பிட்டுருவேன். அப்புறம் பவுடர் டப்பா பான்ஸ் ஒண்ணு கொடுத்துருங்க. பண்டி அண்ணா அந்த பூஸ்ட் ஹார்லிக்ஸ் எல்லாம் நாலு நாலு பாக்கெட் எடுங்கண்ணா. பெரியம்மா வெறும் பால் தானா குடுக்குறாங்க, குடிக்கவே முடியலண்ணா. நல்ல வேலைடா சிண்டு ஞாபகப்படுத்தின. பாட்டி அப்படியே அந்த ஷாம்பு பாக்கெட் கொடுங்க பாட்டி. நாங்க வேற அடுத்து வேற டூர் போறோம், இந்த மாதிரி பாக்கெட் இருந்தாதான் நல்லா வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
போதும் போதும், நீ சாமான எடுத்தது, மீதி எல்லாம் அடுத்த மாசம் வாங்கிக்கோ. பில்லு போடுறேன் வா.
ஐயோ பாட்டி, போன தடவை நீங்க காய்கறி எடுத்து தரேன்னு சொல்லி வாடினதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டீங்க. எங்க அம்மா என்ன பயங்கரமா திட்டினாங்க. இந்த டைம் நானே எடுத்துக்கிறேன் பாட்டி. ஆஹ் எல்லாம் நல்லதா இருக்கணும். கேரட் ஒரு அரை கிலோ எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இது என்னது, இது புடலங்காயா? சரி இது ஒண்ணு கொடுங்க. தேங்காய் வேற எங்க அம்மா கேட்டாங்க. ஆஹ் நல்ல தேங்காய் தானே பாட்டி?
ஏண்டா நல்லதுங்கிறதுனால தானே ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி என் கடைக்கு வந்துகிட்டு இருக்கிற. எல்லாம் நல்லதுதான், எடுத்து போடு கண்ணை மூடிட்டு.
இந்த சில்லி காலிஃபிளவர் பண்றதுக்கு ஒரு நல்ல பெரிய காலிஃபிளவர் பூவா ஒன்னே ஒன்னு எடுத்துக்கிறேன். அவ்வளவுதான் பாட்டி. பில்லு போட்டு மொத்தமா எவ்வளவுன்னு சொல்லுங்க பாட்டி, லேட் ஆயிட்டே இருக்கு எனக்கு.
ஏண்டா சொல்ல மாட்டே? அம்மாவாசை எதுவுமே மணி ஒம்பது மணிக்கு வந்து இவ்வளோ சாமானத்தை வாங்கிட்டு உனக்கு லேட் ஆயிட்டு இருக்குதா? அது சரிதான், என் வீடு இங்கே பின்னாடி தான் இருக்குது, உங்கள் வீடு தான் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. எல்லாத்தையும் ஜாக்கிரதையாக எடுத்துட்டு நேரங்காலத்தோட வீட்டுக்கு போய் சேருங்க, புரியுதா? அங்கங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்காதீங்க. மொத்தமாக நாலாயிரம் ரூபாய் ஆச்சு. அங்கே வேறு உன் தம்பி வந்தானா ஒவ்வொரு தடவையும் அரை கிலோ அரிசி எடுத்து தின்னுறான். போன தடவை அரிசி மூட்டைக்குள்ள தண்ணி ஊற்றி வச்சுட்டான்டா.
என்னது அரிசி மூட்டைக்குள்ள தண்ணி ஊத்தி வச்சுட்டானா? டே சிண்டு, உங்ககிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் அரிசி சாப்பிடாதானே, எதுக்குடா இப்படி தண்ணி எல்லாம் ஊத்தி வச்ச? அண்ணா பெரியமா எல்லாம் வீட்டுல தண்ணி ஊத்தி தானே அரிசி வைக்கிறாங்க, அதை எடுத்து பார்த்தா சாஃப்டா இருந்துச்சுண்ணா, அதனாலதான் நான் இங்கேயும் ஊத்துனேன். ஆனா இந்த டைம் ஊத்தவே இல்லை, இங்க பாருங்க வெறும் அரிசி தான் சாப்பிட்டிருக்கேன்.
சரி சரி, நேரங்காலத்தோட கிளம்புங்க, நான் கடையை சாத்திட்டு கிளம்பணும். அங்கே வாரு, ஊருக்குள்ள எல்லாரும் கடையை சாத்திட்டு தூங்குறக்கே போயிட்டாங்க.
டே சிண்டு, அந்த ரெண்டு கூட எடுத்து மேல வை, எதையாவது போற வழியில கீழே போட்டுறாதடா, எங்க அம்மா என்னதான் திட்டுவாங்க கடைசியில. பாட்டி போயிட்டு வரேன் பாட்டி. பண்டி அண்ணா வந்த ரூட்லயே போகாதீங்கண்ணா, அந்த ரூட்டை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குண்ணா, இருட்டா இருக்குண்ணா, ஆள் நடமாட்டமே இல்ல, கொஞ்சம் ஆள் நடமாட்டம் இருக்கிற தெருவா பார்த்து போங்கண்ணா. டேய் அந்த ரூட்ல போனா ரொம்ப லேட் ஆகும்டா, நான் சொல்ற ரூட்ல போனாதான் சீக்கிரமா போய் சேர முடியும், நீ பயப்படாம இரு, போயிடலாம்.
அண்ணா பாருங்க, ஊர்ல எல்லாரும் தூங்க போயிட்டாங்க, நம்ம மட்டும்தான் போயிட்டு இருக்கோம். நாய் குளிக்கிற சத்தம்லாம் பயங்கரமா கேக்குதுண்ணா. இங்க பாருங்க, யாருமே வீட்டு முன்னாடி இல்ல. சீக்கிரமா வண்டி நிறுத்திட்டு வீட்டுக்குள்ள போலாம் வாங்கண்ணா. டேய் சிண்டு, அதான் வீட்டுக்கிட்ட வந்தாச்சுல்ல, அப்புறம் எதுக்குடா பயப்பட்டுட்டு இருக்க? அண்ணா போங்கண்ணா, நீங்க சொல்ல சொல்ல கேட்காம அந்த ரூட்லயே வந்திருக்கீங்க. யாரோ நம்மள ஃபாலோ பண்ணிட்டு வந்த மாதிரியே இருந்துச்சு தெரியுமா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நல்ல வேளை வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். நீ முதல்ல கீழே இறங்கி சாமானத்தை எல்லாம் பத்திரமா எடுத்துட்டு போடா. ஐயோ, யாரோ பின்னாடியே வர்ற மாதிரி இருக்கு. சீக்கிரம் சாமானத்தை எல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்குள்ள போலாம். என்னது இது? எனக்கே இந்த இருட்டை பார்த்தா கொஞ்சம் பயமா தான் இருக்கு. இவங்கிட்ட சொன்னா இவன் ரொம்ப பயப்படுவானே. சரி, எங்க அம்மா சொன்ன மாதிரி இனிமேல் ஆறு மணிக்கு மேல எல்லாம் வெளியில போக கூடாது. சீக்கிரமா வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திக்கலாம். டேய் சிண்டு, அம்மா சாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேம்மா, கரெக்டா இருக்குதுன்னு செக் பண்ணலையா?
பத்து மணிக்கு உட்காந்து இப்போ நான் எல்லாத்தையும் செக் பண்ணணுமா? அதெல்லாம் நான் காலையில் பார்த்துக்கிறேன். நீ முதல்ல எடுத்து வச்சுட்டு படுத்து தூங்கு. எத்தனை மணிக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வர்றானுங்க, சொன்னால் கேட்கறதே கிடையாது.
பெரியம்மா கிட்ட சொன்னா பெரியம்மா திட்டுவாங்களோ, பேசாம போய் உட்காந்து படுத்துக்கலாம். டேய் சிண்டு, அதான் வீட்டுக்குள்ள வந்துட்டோம்ல, அப்புறம் எதுக்கு பயந்துட்டு இருக்க? சரி, புதுசா ஏதாவது படம் வந்திருந்தா போடு, நம்ம ரெண்டு பேரும் பார்க்கலாம். அண்ணா, என் ஃப்ரெண்டு சொன்னான்னா புதுசா ஒரு பேய் படம் ரிலீஸ் ஆயிருக்காமா, அது பார்த்தா பயங்கரமா இருக்குன்னு சொன்னான்னா பாக்கலாமா? உன் ஃப்ரெண்டு சும்மா ஒண்ணும் இல்லாத விஷயத்துக்கே பயப்படுவான். போடு போடு, அப்படி என்னதான் இருக்குன்னு நானும் பாக்குறேன். அண்ணா, தனியா நம்ம ரெண்டு பேரும் மட்டும் உட்கார்ந்து பாக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமா தானா இருக்கு. அண்ணா, இன்னும் போக போக பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா, பேசாம போய் படுத்துக்கலாமா? இதுக்கு மேல இந்த படத்தை கண்டினியூ பண்ண வேண்டாம், ஆஃப் பண்ணிட்டு வந்து படு. எதுவா இருந்தாலும் காலையில பாத்துக்கலாம் சரியா? நான் இல்லாதப்போ உட்காந்து பாத்துட்டு இருக்காதடா, வந்து படுடா, எனக்கு தூக்கம் வருது. ஐயோ, மணி பன்னெண்டாச்சா? பன்னெண்டு மணி வரைக்கும் வேற பேய் படம் பாத்துருக்கோமே. பெரியம்மா கிட்ட போய் படுத்துக்கலாமா? வேண்டாம், பெரியம்மா ஏதாவதுன்னா திட்டுவாங்க. பேசாம பண்டி அண்ணா கிட்டயே போய் படுத்துக்கலாம். பண்டி அண்ணா கொஞ்சம் தள்ளி படுங்கண்ணா, நான் இங்க படுத்துக்கிறேன்.
சிண்டு, சிண்டு, என்ன சிண்டு நல்லா தூங்கிட்டு இருக்கையா?
ஆ, யாரோ பேசுற மாதிரி இருக்கு. யாரோ என்ன கூப்பிட்டாங்களே, ஒருவேளை பெரியம்மா கூப்பிட்டுருப்பாங்களா? பண்டி அண்ணா, ஐயோ அம்மா, எலும்பு கூடு, எலும்பு கூடு, பண்டி அண்ணா, பண்டி அண்ணா, எலும்பு கூடு இருக்குண்ணா பக்கத்துல. பண்டி அண்ணா, பெரியம்மா, பண்டி அண்ணா, சீக்கிரமா எந்திரிங்க, எலும்பு கூடு நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்துருச்சு. டேய் சிண்டு, என்னடா இது? நீ எதுக்குடா என் பக்கத்துல வந்து படுத்தா? எங்க அம்மா பக்கத்துல போய் படுக்க வேண்டியது தானே?
டேய் சிண்டு, என்னடா ஏதாவது கெட்ட கனவு ஏதாவது கண்டையா? எலும்பு கூட அது இதுன்னு கத்திக்கிட்டு இருக்க. நீ என் பக்கத்தில் வந்து படுக்க வேண்டியது தானே?
பெரியமா கனவெல்லாம் இல்ல பெரியமா, உண்மையாவே எலும்பு கூடு வந்து வீட்டுக்குள்ள வந்துருச்சு. என் பக்கத்துலதான் பெரியமா உட்கார்ந்துட்டு இருந்துச்சு, அங்க பாருங்க.
என்னடா உளறிக்கிட்டு இருக்க? வீட்டுக்குள்ள எலும்பு கூடு வந்துருச்சு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இதுக்கு தான் சாயந்தர நேரத்துல ரெண்டு பேரும் வெளியில எங்கேயும் போகாதீங்கன்னு சொல்றது.
பெரியமா இது கனவெல்லாம் இல்ல பெரியமா, உண்மையாவே என் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருந்துச்சு. சிண்டு சிண்டுன்னு உங்க வாய்ஸ் வச்சே கூப்பிட்டுருச்சு பெரியமா. நான் எந்திரிச்சு பார்த்தப்ப பக்கத்துலதான் உட்கார்ந்துட்டு இருந்துச்சு பெரியமா. நான் உண்மையை தான் சொல்றேன், ஏதோ ஒண்ணு எங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் பெரியமா.
கண்டிப்பா இவன் எதையோ பார்த்து பயந்துருக்கான். டே பண்டி, கடைக்கு போயிட்டு வரப்ப நீ எந்த ரூட்ல வந்த? உங்ககிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் அந்த கிணத்து வழியா வராதேன்னு.
அம்மா கடையிலேயே அந்த பாட்டி ரொம்ப லேட் பண்ணிட்டாங்கம்மா, சீக்கிரமா வீட்டுக்கு வந்து சேரணும்னா அந்த ரூட்ல தான்மா வரணும். இவன் தேவையில்லாம ஏதோ கனவு கண்டு உளறிட்டு இருக்கான். டே சிண்டு இங்க பாரு, ஒண்ணு எங்க அம்மா பக்கத்துல போய் படு, இல்லாட்டி நம்ம ரெண்டு பேத்துக்கு இடையில நல்லா கேப் விட்டு படு. திரும்ப இன்னொரு தடவை கீழே தள்ளி விட்ட அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப கோவம் வந்துரும்டா. அண்ணா உங்களை தள்ளி விட மாட்டேன், நான் பேசாம படுங்கண்ணா, நான் இங்கேயே படுத்துக்கிறேன். டேய் ஏன்டா இன்னும் அதையே நினைச்சு பயந்துட்டே இருக்க, பேசாம இருடா. உன்னால எங்க அம்மா என்ன திட்டிட்டு இருக்காங்கடா, அமைதியா படுறா. சரி கண்ணை மூடி தூங்கலாம். என்னது இது, கண்ணை மூடுனாலே என்னமோ மாதிரி பயமா இருக்கு. முருகா முருகா முருகா. யார் அது சிரிக்கிறது? சிரிக்காதீங்க, எனக்கு பயமா இருக்கு, சிரிக்காதீங்க. என்னது இது, யாரோ சிரிச்ச மாதிரி இருந்துச்சு. பண்டி அண்ணா, ஐயோ அம்மா பண்டி அண்ணா, பெரியமா எந்திரிங்க பெரியமா, பண்டி அண்ணா திரும்பவும் எலும்பு கூடு வந்துருச்சு, உங்க பக்கத்துலதான் படுத்துட்டு இருக்குண்ணா. என்னடா சிண்டு, ஐயோ அம்மா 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 சீக்கிரம் எந்திரிங்கம்மா, எலும்பு கூடு வந்துருச்சுமா. ஐயோ போச்சு, சிண்டு சொன்னது உண்மைதான். அம்மா எந்திரிங்கம்மா, இங்க பாருங்க கட்டில் மேல எலும்பு கூடு படுத்துட்டு இருக்குமா.
டேய் பண்டி, என்னடா இது? அப்ப அவன் மட்டும் கத்துனா இப்ப நீயும் கத்திட்டு எந்திரிச்சிருக்க, ரெண்டு பேர் கீழே விழுந்து கிடக்குறீங்க, என்னதான்டா நடக்குது?
அம்மா சிண்டு சொன்னது உண்மைதாம்மா. ஃபர்ஸ்ட் கூட நான் அவன் சொன்னப்ப நம்பவே இல்லை. என் பக்கத்துல எலும்பு கூடு படுத்துட்டு இருந்ததை நான் என் கண்ணால பார்த்தேம்மா.
என்னடா உளறிக்கிட்டு இருக்க? எலும்பு கூடு படுத்துட்டு இருக்கா? என்னடா இது? ஏதாவது கனவு ஏதாவது கண்டீங்களா? இல்ல போயிட்டு வர வழியில எதையாவது பார்த்து பயந்துட்டீங்களா? இதுக்கு மேல எங்கேயாவது வெளியில கிளம்புறேன்னு சொல்லி பாருங்க, இருக்கு உங்களுக்கு.
பெரியமா நான் சொல்றது நீங்க நம்பவே மாட்டேங்கிறீங்க பெரியமா. இப்ப பண்டி அண்ணாவும் சொல்றாரு, அதையும் நம்ப மாட்டேங்கிறீங்க. கண்டிப்பா இங்கதான் அந்த எலும்பு கூட எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருக்கு. இப்ப நான் அதை கண்டுபிடிக்காம விட மாட்டேன் பாருங்க. இந்த ஜன்னல் வழியா தான் வெளியில போய் எஸ்கேப் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். என்னது இது காணோம்? ஒருவேளை கட்டில் கடியில போயிருச்சா? படுத்து பாக்குறேன். என்னது இது இங்கேயும் காணோம்? ஒருவேளை நைட்டு இந்த சிண்டு எலும்பு கூடு படம் போட்டு விட்டான்ல, அதை பார்த்ததுனால நம்ம ரெண்டு பேத்துக்கு கனவு வந்திருக்குமா? ஒண்ணுமே புரியலையே.
உங்க ரெண்டு பேத்துக்கும் பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு சரியா? எட்டு மணிக்கு மேல வெளியில போறது, போயிட்டு வந்து பன்னெண்டு மணி வரைக்கும் உட்காந்து பேய் படத்தை பார்க்க வேண்டியது.
நீங்க என்னதான் சொன்னாலும் சரி, நான் நைட் இன்னைக்கு தூங்க போறது இல்ல, இப்படியே உட்கார்ந்துட்டு தான் இருக்க போறேன். நீங்க வேணா பாருங்க, அந்த எலும்பு கூடு திரும்ப வரத்தான் போகுது.
நைட்டு தூங்க போறப்ப இப்படி பேய் படமா பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தூங்காம இப்படியே உட்காந்துட்டு இருக்க வேண்டியதுதான். நீ இப்படியே உட்காந்துட்டு இன்னொரு தடவை என்னை எழுப்புன.
என்னையே ஏன் பெரியமா திட்டுறீங்க? இந்த பண்டி அண்ணா தான் பேய் படம் போடு பேய் படம் போடுன்னு சொல்றாரு, அவரை மட்டும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெகுலராக கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கிற ரூபா வித்யா சத்தியமங்கலம் அப்படிங்கிறவங்கள தான் நம்ம கிராஃப்ட் காம்படிஷன் வீடியோ வின்னராக செலக்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வீடியோக்கான கிவ்அவே கொஷின், பண்டி பாட்டி கடையிலிருந்து என்னென்ன வெஜிடபிள்ஸ் வாங்கினா? இந்த கொஷினுக்கான ஆன்சரை டிஸ்பிளேல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வச்சிருங்க. நீங்களும் ரெகுலராக பார்ட்டிசிபேட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வின் பண்ணலாம். Thank you.